மனிதருள் புனிதர் திருச்சிலுவையின் புனித தெரசா பெனடிக்டா. இவர் ஜெர்மனி நாட்டில் ஸ்ட்ரெஸ்வாடங் நகரில் யூத அறநெறியில் பக்தியுள்ள யூத குடும்பத்தில் தோன்றியவர். இவருக்கு மூன்று வயது நடக்குங்கால் இவரது தந்தை திடீரென காலமாகிவிட்டார். பெரிய குடும்பம், தாய் துணிவு மனம் பூண்டவர். எனவே கணவரின் தொழிலை தொடர்ந்து நடத்தி குடும்பத்தை பேணி வளர்த்து வந்தார். எப்படியோ எடித் சிறு வயது முதல் நாத்திக கொள்கைகளில் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தவர். சிறந்த அறிவாளியாகவும் காணப்பட்டார். இவர் எட்மண்ட் ஹஸ்ரல் என்பவரின் தத்துவ நுண்ணறிவால் ஈர்க்கப்பட்டிருந்த சூழல். இவ்வேளையில் இறந்த ஒரு சிறந்த கத்தோலிக்க பேராசிரியரின் துணைவியாருக்கு சில உதவி புரிந்து வந்தார். அப்பொழுது கத்தோலிக்க விசுவாசத்தின் மீது ஈர்ப்பு ஏற்படத் தொடங்கியது. இந்த விதவை எவ்வாறு தனது பேரிழப்பை சிலுவையில் அறையுண்ட இயேசுவையே தியானித்து சகித்து வாழ்ந்தார் என்பது எடித்தின் அகக்கண்களை திறந்துவிட்டது. எடித் இன்னுமோர் படி சென்றார். தனது வேறொரு நண்பரின் இல்லம் சென்றிருந்தபோது தற்செயலாக புனித அவிலா தெரசாவின் சுயசரிதை நூல் கிட்டியது. இதை எடுத்து வாசிக்கத் தொடங்கியவர் நூலை வாசித்து முடிக்கும் வரை ஓய்வில்லை. இறுதியில் இதுதான் உண்மை என்று ஆர்ப்பரித்தார். இதன் விளைவாக கத்தோலிக்க திருமறை விளக்க நூல் ஒன்றும் திருப்பலி புத்தகம் ஒன்றும் வாங்கி வாசித்தார். வாசித்து முடித்த பின் கத்தோலிக்க ஆலயத்தில் நுழைந்தார். திருப்பலியில் பங்கேற்றார். இறுதியில் குருவை அணுகினார். திருமுழுக்கு தர வேண்டினார். மறைக்கல்வி கற்றுத் தேர்ந்திருக்க வேண்டுமே என்றார் அருட்பணியாளர். எடித் மிக அட்டகாசமாக, என்னிடம் மறைக்கல்வியில் கேள்வி கேளுங்கள், பதில் கூறுகிறேன் என்று சொல்ல அவரும் பலதரப்பட்ட கேள்விகள் எழுப்பினார். கிடைத்த பதில்களால் வாயடைத்து போனார் குருவானவர். மறுகணமே எடித் கத்தோலிக்க விசுவாசியாகிவிட்டார். இயல்பாகவே எடித் அமைதி வேண்டலில் தனி ஆர்வம் காட்டினார். திருமுழுக்களித்த அருட்பணியாளர் எடித் என்பவரை ஒரு ஆசிரியை ஆகும்படி தூண்டினார். அவ்வாறே சிறிது காலம் கற்றுக் கொடுத்தார். இக்காலத்தில் தனது நூல்கள் வாயிலாகவும் சொற்பொழிவுகள் மூலமும் புனித அக்வினாஸ் தோமையாரின் தத்துவ இயலை பதிய வடிவில் வெளிக்கொணர்ந்தார். இப்பொழுது யூதர்களை சித்திரப்படுத்துவதும் படலம் மீண்டும் தலை தூக்கியது. எடித் கற்றுக் கொடுக்கக்கூடாது என்று ஒரு ஆணை பிறந்தது. இச்சூழலில் தான் தனது உள்ளத்தில் பல காலமாக அடக்கி கிடந்த ஆசை நிறைவேறியது. கர்மேல் சபை மடத்தின் கதவை தட்டினார். அங்கே ஓர் துறவியார் மாறினார். அன்றிலிருந்து அவரது உள்ளத்தில் சுரந்து கொண்டிருந்த மகிழ்ச்சியை சொல்லி மாளாது என தன்னை பற்றி குறிப்பிடுகின்றார். தன்னை வருடிய தொல்லைகள், தனது மக்கள் அடைந்த இம்சை அனைத்தையும் சிலுவையில் அறையுண்ட இயேசுவின் ஒளியில் ஏற்றுக்கொண்டார். இப்பொழுது இரத்த வெறியன் ஹிட்லர் மேலும் ஓர் ஆணை பிறப்பித்தான். ஹிட்லருக்கு ஓட்டு எவருமே போட வேண்டாம் என்று குரல் எழுப்பி வந்தார் எடித். அவன் கடவுளின் ஜென்ம விரோதி. கடவுளின் சாபத்தை கொணர்ந்து ஜெர்மனியை தரைமட்டமாக்குவான். யூத இனத்தவராகிய என் மக்களின் மீது திருச்சிலுவையின் நிழல் பதிந்து கிடக்கிறது. எனவேதான் இவ்வளவு வேதனைகளும் சோதனைகளும் அழிவும். இதைத்தான் எனது மக்கள் உணர வேண்டும். யூத இனத்தவர்களுக்கு இத்தகைய துரோகம் புரிகின்றவர்களுக்கு ஐயோ கேடு என்று இவ்வாறு துயர்கடலில் மூழ்கியவராய் குறிப்பிடுகின்றார். இவ்வாறு கூறி வந்ததன் விளைவாக துறவு மடத்திலிருந்து எடுக்கப்பட்டு சித்திரவதைக்குள்ளாக்கப்படும் வளாகத்திற்குள் தள்ளப்பட்டார். இங்கேயும் இறைவனுடன் ஜெப வழி ஒன்றிப்பிலும் யூத பெற்றோரை இழந்து பரிதவித்த சின்னஞ்சிறுவர் சிறுமியரையும் பேணி ஆதரித்து வந்தார். திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பரை எடித்தின் தத்துவ எண்ண அலைகள் வெகுவாக கவர்ந்துவிட்டன. இதன் பொருட்டு இவருக்கு புகழாரம் சூட்டியதோடு இவர் கர்மேல் துறவு வாழ்வை தேர்ந்து கொண்டதை குறித்தும் வானளாவ பாராட்டியும் இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் முத்துப்பேறு பட்டம் அளித்துள்ளார். எடித்தின் ஆழமான கருத்துக்கள். நம்முடைய மறைநூலின் ஒளியில் பெண்ணினம் மனைவியாகவும் தாயாகவும் திகழ அழைப்பு பெற்றுள்ளது என்கிறார். மூன்று வழிகளில் பெண்ணினம் இயற்கையாலும் இறை திட்டத்தினாலும் தரப்பட்ட தனது தாய்மையை புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். திருமணத்தின் வழியாக அல்லது மானிட மேம்பாட்டிற்கான மிக மேலான பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அல்லது துறவு மடத்திற்கு சென்று நான்கு சுவர்களுக்குள் இருந்து இறை ஒன்றிப்பில் தன்னை அர்ப்பணித்து கொண்டு செயலாற்ற வேண்டும் என்ற அறிவுரை தருகின்றார். புனித தெரசா பெனடிக்டாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.